ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மத்தேயுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நாம் தியானிப்போம். வானமும் பூமி ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளவைகள் எல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்புறம் இந்த வேதத்தில் இருக்கிற எல்லா வார்த்தையும் தேவனால் எழுதப்பட்ட வார்த்தைகள். இது பொய் சொல்லாது. வானம் ஒளிந்து போனாலும், வானமும் பூமி ஒளிந்து போனாலும் இந்த வார்த்தை ஒளிந்து போகாது. பாருங்க, உலகம் முழுவதும் அதிகமாய் விற்பனைக்கான புஸ்தகம் என்றால் பைபிள் தான். வேத வசனம் எல்லாரும் வாசிக்கிறார்கள், தியானிக்கிறார்கள். யாரெல்லாம் அந்த வசனத்தை வாசிக்கிறார்களோ அவர்களெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இரவும் பகலும் இந்த நியாயப்பிரமாணத்தை புஸ்தகத்தை வாசிக்கிற வாசிக்கிறவர்கள் அவங்க செய்வதெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறதா இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, யோசுவான்னு ஒரு மனுஷன் தான். அவரை கர்த்தர் பாருங்க ஜனங்களை நடத்தி சொல்லும்படியான அதிகாரத்தை கொடுக்கும் பொழுது அந்த சொன்னார், நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாய் விட்டு பிரியாது இருப்பதாக. அப்போ நான் வேதத்தை கனம் பண்ண வேண்டும். வேதம்தான் தேவ வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம கனம் பண்ணும் பொழுது தான் கர்த்தர் நம்மளை கனம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிற ஒரு மனுஷனை கர்த்தர் அழைத்தார், ஆபிரகாம். அவருக்கு கர்த்தர் பேசின வார்த்தை கொடுத்தார். அந்த வார்த்தை அப்படியே நிறைவேறினது. பாருங்க, ஆபிரகாமை கர்த்தர் அழைத்து சொன்னார், உன்னை வானத்து நட்சத்திரத்தை போல கடற்கரை மணலை போல உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். இந்த வார்த்தை அப்படியே அப்படியே நிறைவேறினது என்று பார்க்கிறோம். இந்த நேரத்தில் தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்கள் இந்த வேத வசனமாகிய சத்தியத்தை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அனுதினமும் இந்த நியாய பிரமாண புஸ்தகத்தை வாசியுங்கள். இது பொய் சொல்லாது, இது சொன்னதை நிறைவேற்றும். இது ஆம் என்றும் ஆமேன் என்று இருக்கிறது. இது சொன்ன வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் அப்படியே பலிக்கும் என்று வாசிக்கிறோம். நீங்கள் அனுதினமும் வேதத்தை நீங்கள் வாசிக்க வாசிக்கிறது தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் மாற்றுவார். வறுமைகளை மாற்றுவார், வியாதிகளை மாற்றுவார், துன்பங்களை இன்பமாய் மாற்றுவார், தரித்திரங்களை செழிப்பாய் மாற்றுவார். இந்த வேதத்தில் தான் நன்மைகளும் ஆசீர்வாதமும் செழிப்பும் இருக்கிறது. நீங்கள் அனுதினமும் வாசியுங்கள். அப்பொழுது நீங்கள் செய்வதெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு நிறைவான நன்மையை தருவார். God bless you.